Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சனை உங்களுக்கு வசியப்படுத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான தண்ணீர் வசிய முறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களை விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். உங்களுடைய love வந்து ஒன் சைடாக இருக்குன்னா நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அந்த நபர் வந்து வேறு யாரையுமே விரும்பாதவங்களாக இருக்கணும், அவங்க சிங்கிளாக இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா நீங்கள் இந்த மெத்தடை தாராளமாக அவங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். கணவன் மனைவியாக இருந்தீங்க, உங்களுக்குள்ளாடி சண்டை வருது, பிரிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை தாராளமாக பயன்படுத்தலாம். பிரேக்கப் லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். எக்ஸை திரும்ப அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். லவ்வர்ஸாக இருக்கீங்க, ஆனால் உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து ரொம்ப நல்லா வர மாட்டேங்குது, அடிக்கடி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, நான் என்ன தான் பேச ட்ரை பண்ணாலுமே அவங்க என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, அவங்க எங்கிட்ட வந்து அன்பாக இருக்கவே மாட்டேங்கிறாங்க, அவங்க தான் எப்போவுமே எங்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, நான் பாசத்தை தான் தேடுறேன் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்துங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான மெத்தட் இது. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா முழுமையாக நீங்கள் நம்பணும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முழுமையாக நம்பி நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுடைய ரியாலிட்டி லைஃப்பில் நடந்தே தீரும். நீங்கள் ஒரு இடத்துல ஒரு நெகட்டிவை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாசிட்டிவ் விட நெகட்டிவ்க்கு தான் அதிக வைப்ரேஷன் இருக்கும். அப்போது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே ஜீரோவாயிரும். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் இப்போ வேறு யாரையாச்சும் விரும்பிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் வந்து ரொம்ப டிலே ஆகும். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு மேனிஃபெஸ்டேஷன் நடக்கவே மாட்டேங்குது, இதெல்லாம் வந்து சரியாக வரல அப்படின்னா நீங்கள் முதல்ல அந்த பர்சனை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த பர்சன் எப்படி இருக்காங்கன்னு. ஏன்னா உங்களுக்கு எப்படி ஒரு universe உங்களுக்கு இருக்கோ அதே மாதிரி தான் அந்த நபருக்கும் ஒரு universe இருப்பாங்க. அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுற மாதிரி அவங்களுடைய கோல் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க அதில் வந்து அவங்கள ஆயத்தப்படுத்திட்டு போய்கிட்டே இருக்கிறப்ப நீங்கள் அவங்களுக்காக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப அந்த இடத்துல வந்து உங்களுடைய எனர்ஜி வந்து அங்கே பிரேக் ஆகும். ஏன்னா நீங்கள் லைட்டாக ஒரு நெகட்டிவ் ஆனாலுமே நெகட்டிவ் தான் உங்களுக்கு வந்து நடக்குமே தவிர பாசிட்டிவ் உங்களுக்கு நடக்காது. அப்போது நீங்கள் எவ்வளோ பாசிட்டிவாக இருந்து உங்களுடைய எனர்ஜி லெவல் எந்த அளவுக்கு ரொம்ப ஹை லெவலில் இருக்கோ, நீங்கள் உங்களால் முடியும் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பி இருந்தீங்க அப்படின்னா அந்த பர்சன் கிட்ட உங்கள் எனர்ஜி போய் சேரும். இல்லை அவங்க எப்படி திங்க் பண்ணுவாங்க, இது எப்படி அவங்க கிட்ட போய் சேரும், அவங்க எப்படி என்னை பற்றி நினைக்கிறாங்க, நெகட்டிவாக தான் நினைப்பாங்களா, இல்லை திரும்ப சேர மாட்டோமா, இந்த மாதிரியான குழப்பங்களை இருந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ஆப்போசிட் பர்சனும் அதே மாதிரி தான் உங்ககிட்ட ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் என்ன விஷயத்தை வந்து கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுடைய லைஃப்லேயும் ரியாலிட்டியில் கிடைக்கும். அப்போது நீங்கள் வந்து எது வேணும் எது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பாசிட்டிவாக நீங்கள் ஒரு விஷயத்தில் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லதாகவே நடக்கும். நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஏழு ஏலக்காவுடைய விதைகள் உங்களுக்கு தேவைப்படும். ஏலக்காய் வந்து தோல் உரிக்கிறப்போ அதுலேருந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய விதைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த பர்சனை நினச்சிக்கோங்க மனசில். அவங்களுடைய ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அவங்க கூட இருந்த நல்ல மெமரிஸ் எல்லாமே நீங்கள் திங்க் பண்ணுங்கள். அந்த பர்சன் கூட இருந்த சந்தோஷமான நிகழ்வுகளை நீங்கள் நினைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளாடியே ஒரு உற்சாகம் வரும். உங்களை அறியாமலேயே உங்கள் உதட்டில் ஒரு புன்னகை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பர்சனை நீங்கள் ரொம்ப லவ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே வரும். அந்த பர்சனை நீங்கள் வெறுக்காமல் இருந்தீங்கன்னா தான் இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். வெறுத்துட்டீங்க அப்படின்னா சும்மா வேணும் பேசணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட பண்ணுறப்போ இங்கே வேலை செய்யாது. அவங்கள நீங்கள் உண்மையாக லவ் பண்ணுறீங்க, உண்மையான அன்பை அங்கே கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுறப்பவே அந்த எனர்ஜி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக வந்து க்ரியேட் ஆகும். ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா அவங்கள நீங்கள் வெறுக்கலை, இன்னமும் லவ் பண்ணுறீங்க. இதுதான் இந்த இடத்தினுடைய மெயின் பாயிண்ட்டு. நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஏலக்காவுடைய விதைகளை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா இறுக்கமாக மூடிக்கோங்க. இறுக்கமாக மூடிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரம் சொல்கிறப்ப நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு மந்திரம் சொல்லவே கூடாது. அதே மாதிரி பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யவே கூடாது. நீங்கள் கண்டினியூவாக எவ்வளோ டேஸ் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் கண்டினியூவாக இந்த மெத்தடை இருபத்தி ஓரு நாட்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இருபத்தி ஒரு நாட்களில் வந்து இடையில வந்து உங்களுக்கு ஒரு நாள் கேப் விழுது அப்படின்னா பரவாயில்ல, அடுத்து அந்த ஓல்டு கவுண்டிங்கில் இருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். பெண்கள் வந்து அந்த தீட்டு சமயத்தை மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடங்கலாம். ஓல்டு கவுண்டிங்கில் இருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு டூ டேஸ் மெத்தடை செய்கிறது, அப்புறம் வந்து செய்யாமல் விடுறது, அதுக்கப்புறம் வந்து செய்கிறது, இந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஏதாவது தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் வந்து அந்த டே வந்து நீங்கள் விட்டுட்டு அடுத்து வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இந்த மெத்தடு செய்கிறப்ப ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நார்மல் வாட்டராக தான் இருக்கணும், ஹாட் வாட்டராக இருக்கவே கூடாது. நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த டம்ளர் வந்து கண்ணாடி கிளாஸ் பார்த்து எடுத்துக்கோங்க. இடது கையில் அந்த ஏலக்காயோட விதைகளை வச்சு நீங்கள் இறுக்கமாக மூடியிருப்பீங்க. வலது கையில் இந்த தண்ணியை வச்சுட்டு நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த பர்சனை உங்களுடைய நெத்தி பொட்டில் கொண்டு நிறுத்துங்க. அவங்களுடைய உருவத்தை உங்களால் இமேஜினேஷனில் கொண்டு வரலைன்னா கூட முடியலனா கூட பரவாயில்லை, உங்களுடைய கண்ணை மூடிட்டு உங்களுடைய கண் வந்து உங்களுடைய புருவ மத்தியை வந்து பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இரண்டு புருவங்களுக்கிடையே இருக்கக்கூடிய நடுப்பகுதியை நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை எவ்வளோ டைம் சொல்லணும் அப்படின்னா இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் க்ளீம் பட் பட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் பட் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இருபத்தி ஒரு வாட்டி சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய இடது கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த ஏலக்காவுடைய விதைகளை எடுத்து நீங்கள் அந்த தண்ணியில் போடணும். போட்டுட்டு நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்ப உங்களுடைய கட்டிலுக்கு அடியில் நீங்கள் அந்த தண்ணியை வந்து மூடி வச்சுருங்க. நீங்கள் கட்டிலில் தூங்கலை, வெறும் நார்மலாக தரையில் படுத்து தூங்குறீங்கன்னா உங்கள் பக்கத்தில் அந்த தண்ணியை வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. காலையில் எந்திரிச்சிட்டு நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிருங்க. ஏலக்காய் விதைகளை வந்து தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி தான் டெய்லி நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணணும். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, உங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்க கோபம் வெறுப்பு எல்லாமே வந்து விலகும். அவங்க உங்களை காதலிக்க ஆரம்பிப்பாங்க. மறுபடியும் அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து ஒரு தனி விதமான ஈர்ப்பு திரும்பவும் வர ஆரம்பிக்க ரொம்ப நீங்கள் அட்ராக்டிவாக அந்த பர்சனுக்கு தெரிய ஆரம்பிப்பீங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வர வர என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடி நல்ல சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன்லேயே நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சனை பற்றி நீங்கள் திங்க் பண்ணாலே வந்து அந்த பர்சன் உங்கள் கூட தான் இருக்காங்க, வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான மெத்தட் இது. உங்களுக்கு இதில் இன்னொரு டவுட் கூட இருக்கும், ஒரே ஏலக்காய் விதைகள் தான் நான் இருபத்தி ஒரு நாளும் ஃபாலோ பண்ணணுமான்னு. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டே யூஸ் பண்ண ஏலக்காவை வந்து மறுநாள் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் அந்த தண்ணியிலேருந்து தூக்கி போட்டுறணும். அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிருவீங்க. செகண்ட் டே பண்ணுறப்ப புதுசாக ஏழு ஏலக்காய் எடுத்து அதனுடைய விதைகளை நீங்கள் பிரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் செய்யணும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான மெத்தட் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.